பாடல் எண் ஐநூத்தி இருபத்தி ஏழு இந்து கதிர்சேர் அருண எனத் துவங்கும் கும்பகோணம் திருப்புகள் ஆபேரி ராகம் ஆபேராகும் தாளம் இந்து கதிர்சேர் பந்தி நடத்தோ நொழிபட்டின் பரசபால முதல் சுவை மேவுட பந்தி நடத்தோ சுவை மேற்றோ நடன சந்திர ஒளி பீடக முற்றந்தை நடித்தாடுமணி தோடுரு சிக்கந்த மன போயிதழ் கண்டு கழித்தே அமுத கடல் மோரே கந்தகள் தோடுருஷி கந்த மன போயிதழ் கண்டு கழித்தே அமுத கடல் மோரே கந்த மதி தாயிரவி கண்ட மதி கோல் புவன கண்டமதி தான என கருள்வன் மென காலமணி கால மணி சென்ற குலை கதிர்வே

கை தாழமெடு தம்போன் ஒரு பாவை புகழ் கும்பகுணத்தாறு முக பெருமானே பாடல் எண் ஐநூத்தி இருபத்தி ஏழு இந்து கதிர் என துவங்கும் கும்பகோணம் திருப்புகழ் இந்து கதிர் சேர் அருண பந்தி நடுத்தூண் ஒளிபட்டு இன்பரச பாலமுத சுவை மேவு சந்திர மண்டல ஒளியை மூட்டி அங்கே அந்த செவ்விய ஒழுங்கான திரட்சியுள்ள ஸ்தம்பத்தின் நடுப்பாகத்தை தாக்குண்பதால் பெருகி வரும் இன்பரச பாலமுதம் இன்ப சுவை தரும் பாலனைய அமுத ஊரலின் இனிய சுவையை மேவு மேவி அனுபவித்து எண்குணமுற்றோன் நடன சந்திர ஒளி பீடகமுற்று எந்தை நடித்தாடும் அணி சபையூடே எண்குணம் கொண்ட இறைவன் நடனமியற்றும் நில வீசும் பெருமை வாய்ந்த இடத்தை தரிசித்து அங்கே எந்தை சிவபெருமான் நடனம் செய்து கூத்தாடும் அழகிய சபையின் கண் கந்தம் எழுத்தோடு சிற்கந்த மன பூவிதழி கண்டுகளித்தே அமுத கடல் மூழ்கி கந்தம் கூட்டமான எழுத்தோடு ஒரு ஐம்பத்தொரு அக்ஷரங்களோடு அல்லது பெருமை மனம் கொண்ட பிரணவ எழுத்தோடு கந்த மன அறிவு என்கின்ற மிக்க நறுமணம் கொண்ட பூ இதழை இதழ் பூவை ஞான இதழ் கொண்ட மலரை ஞான வாசம் வீசும் பூவை கண்டு கழித்து அறிவை அறிவால் அறிந்து கடலில் முழுகி ஆனந்தவாரியில் மூழ்கி கந்தமதித்து ஆயிர கோல்புவன கண்டமதிக்கான எனக்கு அருள்வாயே அந்த நறுமணத்தை பூர்த்தி செய்து ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் வளைத்துக் கொண்டுள்ள புவன கண்டமதை ஈரேழு புவன பகுதிகளை பதினாலு உலகங்களையும் காணும்படி எனக்கு அருள் புரிவாயாக திந்ததிமி தீதகுட டுண்டுமிட தவில் காலமணி திந்த திந்ததிமி என்றெல்லாம் எக்காலம் மணிகள் தவில் மேளவகைகள் இவர்களின் ஓசை சிந்தை திகைத்து ஏழு கடல் பொங்க வரி சூர் மகுட செண்டு கொலை தாடும் மணிக்கதிர்வேலா அசுரர்களின் மனம் திகைக்கும்படியும் ஏழு கடல்களும் பொங்கி எழுமாறும் சிங்கம் போன்ற சூரனுடைய மணி உள்ள செண்டு பூச்செண்டை அழித்து தள்ளி விளையாடின மணிக்கட்டிய ஒளி வேலனே குந்தியரி தாழ் துளப செந்திருவை சேர்க்களவ கொண்டல் நிறத்தோன் மகளை தரை மீதே வண்டுகள் மொய்த்து குந்தி விரும்புகின்ற துளபமாலை அணிந்தவனும் செவ்விய லட்சுமியை சேர்பவனுமான கலவி சார்ந்த அணிபவனும் மேக நிறத்தவனுமான திருமாலின் மகளாம் வள்ளியை இப்பூமியின் கண்ணே கும்பிட கைத்தாளம் எடுத்து அம்பொன் ஒரு பாவை புகழ் கும்பகோணத்து ஆறுமுகப் பெருமாளே கும்பிடும் பொருட்டு கைத்தாளம் போட்டு அந்த அழகிய பொன் உருவத்தவளாம் லக்ஷ்மியின் உருவ அழகிக் கொண்ட பாவி வள்ளியை புகழ்ந்து போத்தின அல்லது வள்ளி புகழ்ந்து போத்தின பெருமாளே கும்பகோணத்தில் வீற்றிருக்கும் ஆறுமுகப் பெருமாளே பதினாலு உலகங்களையும் நான் காணும்படி எனக்கு அருள் பிரிவாயாக